Hello students, welcome to part time class. Today நம்ம பார்க்க போகிறது fourth ஸ்டாண்டர்டில் செவன்த் லெசன் நன்னெறி. செவன்த் லெசன் என்னென்ன? நன்னெறி. நன்னெறி அப்படின்னா நல்ல நெறிகள், நல்ல பண்புகள் அப்படின்றது தான் மீனிங். இப்போ வாங்க, இதில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன நல்ல பண்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்சொல்லால் அன்றி இரு நீர் வியனுலகம், வன் சொல்லால் என்றும் மகிழாதே பொன் செய். அதிர்வலையாய் பொங்காது அழல்கதிரால் தன்னென் கதிர்வல வரவால் பொங்கும் கடல். நல்லா பாருங்க. இன்சொலால் அன்றி இருநீர் வியனுலகம், வன்சொலால் என்றும் மகிழாதே பொன் செய். அதிர்வலையாய் பொங்காது அழல்கதிரால் தன்னென் கதிர்வரவால் பொங்கும் கடல். எழுந்தவர் பேர் பாருங்க, சிவபிரகாச சுவாமிகள். சிவபிரகாச சுவாமிகள். ஃபர்ஸ்ட் இப்போ பாருங்க, இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொன்னால் ஆன ஒலிக்கும் வளையல்களை அணிந்த பெண்ணே, கடலானது கதிரவனின் வெப்பத்தை கண்டு பொங்காதே. என்ன சொல்றாங்க? பொன்னால் ஆன, தங்கத்தால் ஆன அந்த ஒலிக்கக்கூடிய வளையல்கள், வளையல்கள்னா அந்த கையில நம்ம போடுவோம் இல்லையா வளையல்கள், அதுதான் வளையல்கள் அணிந்து கூடியிருக்க பெண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை பார்த்து சொல்ற மாதிரி. கடலானது கதிரவனின் வெப்பத்தை கண்டு பொங்காது. கதிரவன் அப்படின்னா சூரியன். இப்போ சூரியன் வரதோட அந்த வெப்பத்தால தான் வந்து என்னது கடல் வந்து பொங்குறது கிடையாது. குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி கண்டு தான் பொங்கும். என்னது, இப்போ சூரியன் இருக்கு, நிலா இருக்கு. இப்போ சூரியன் வந்து அந்த வெப்பத்தை தானே தரும். அந்த வெப்பம் தரதால தான் வந்து என்னது கடல் வந்து என்ன ஆகாது, பொங்காது. என்ன இருக்கு, நிலாவோடைய குளிர்ச்சியான அந்த ஜில்னஸான அந்த காத்து, அதோட ஒளியால தான் என்ன ஆகும், இந்த கடல் அலையே பொங்குது. அது போல கடலால் சூழப்பட்ட இப்பெரிய உலகில், அந்த மாதிரி இந்த கடலால் இந்த சூ இந்த உலகம் சூழ்ந்திருக்குல்ல, உலகில் வாழும் மக்கள் இன்சொற்களை கேட்டு வாழ் மகிழ்வார்களே அன்றி வன்சொற்களை கேட்டு மகிழ மாட்டார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடல் எப்படி குளிர்ச்சியான இந்த நிலவோட ஒளியை கண்டு பொங்குதோ அதே மாதிரிதான் இந்த கடலால சூழ்ந்திருக்க இந்த உலகத்துல வாழ்ற மக்கள் என்ன பண்றாங்க, இன்சொல், இன்சொல்ல என்ன சொல்லியிருந்தோம், இனிமையான சொல், இனிமையான சொல்ல கேட்டுதான் மகிழ்ச்சி அடைவாங்க, சந்தோஷமா வாழ்வாங்களே தவிர வன் சொல், கடுமையான சொல், கடுமையான சொற்களால அவங்க மகிழ மாட்டாங்க, அவங்களுக்கு அது பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ புரியுதா? அப் அதனால என்ன இதோட மீனிங் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பொருள் என்ன, நம்ம இதுல என்ன கற்றுக்குறோம், அதோட நெறி என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே இன் சொல்கள் நல்ல சொல்களை மட்டும்தான் பேசணும், தவறான சொற்களை எப்பொழுதுமே யார்கிட்டையுமே பேசக்கூடாது அப்படின்றது தான் இந்த நன்னெறியோடைய நல்ல பண்புகளை சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, சொல்லும் பொருளும். இன்சொல் அப்படின்னா என்னது? இனிமையான சொல். வன் சொல் கடுமையான சொல். அதிர்வலை ஒலிகின்ற ஒலிக்கின்ற வளையல். அழல் கதிர் கதிரவனின் வெப்பக் கதிர்கள். தன்னின் கதிர் குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதோட ஆன்சர்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன், இதுலேயே பார்த்துக்கலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? இன்சொல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன சொல்லியிருந்தோம்? இனிமை கூட்டல் சொல். அதிர்கின்ற வலை இச்சொற்களில் அதிர்கின்ற என்னும் சொல்லின் பொருள் சொல்லுங்க, ஒலிகின்ற. வியன் உலகம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வியன் கூட்டல் உலகம். ஆன்சர் ஆ. அதை கொடுத்துருக்கேன் பாருங்க. இப்போ வினாக்களுக்கு விடையளிக்க. நன்னெறி பாடலின் மையக்கருத்து யாது? பாருங்க, நன்னெறி பாடலின் மையக்கருத்து யாது? நாம் எப்பொழுதும் இன்சொற்களை மட்டுமே பேச வேண்டும் என்பதுதான் நன்னெறி பாடலின் மையக்கருத்து. தெரியும் தானே, இன்சொற்கள் மட்டும்தான் நம்ம பேசணும் அப்படின்றது தான் இந்த நன்னெறியோட மையக்கருத்து. நெக்ஸ்ட் பாருங்க, கடலின் அலைகள் எப்பொழுது பொங்கி எழும் என்று பாடலில் கூறப்பட்டுள்ளது. கடலின் அலைகள் எப்பொழுது பொங்கி விழும் என்று இப்பாடலில் கூறப்பட்டுள்ளது. பாருங்க, குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளியைக் கண்டு கடலில் அலைகள் பொங்கி விழும். இங்கந்தான் ஆன்சர், குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளியைக் கண்டு கடலின் அலைகள் பொங்கி விழும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். என்ன ஆயிடுச்சு? Tamil லெசன் முடிஞ்சிடுச்சு. நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் எல்லாமே நம்ம இப்போ ரிவைஸ் தான் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் நம்ம எக்ஸாமுக்கு என்னென்ன தேவைகள், மந்த்லி எக்ஸாமோட போர்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். ஓகேம்மா, thank you thank you students.